virat kohli தலைமையிலான இந்திய cricket அணி வெஸ்ட் இண்டீஸ்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வர்றாங்க. இரு அணிகள் இடையே ஆன 5 ஒருநாள் போட்டி தொடரில் முதல் ஆட்டம் மழையால் பாதியில ரத்து செய்யப்பட்டுச்சு. இரண்டாவது ஆட்டத்துல 105 ரன்கள் வித்தியாசத்திலையும் மூணாவது ஆட்டத்துல 93 ரன்கள் வித்தியாசத்திலும் இந்தியா வெற்றி பெற்றுச்சு. நான்காவது போட்டியில west indies 11 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றுச்சு. இதனால இந்தியா 2-1 என்ற கணக்குல முன்னிலையில இருக்குது. இந்தியா west indies அணிகள் மோதக்கூடிய 5வது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி ஜமைக்காவில் இருக்கக்கூடிய கிங்ஸ்டன்ல நாளைக்கு நடக்குது. இந்த போட்டியில இந்திய அணி வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை மழை வந்துட்டா இந்திய அணி தொடரை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கடந்த போட்டியில இந்திய அணியினுடைய பேட்டிங் ரொம்பவே மோசமா இருந்துச்சு. 190 ரன் இலக்க கூட எட்ட முடியாமல் தோல்வி அடைஞ்சிருச்சு. இதனால நாளைக்கு நடைபெறக்கூடிய ஆட்டத்துல கண்டிப்பா வெற்றி பெறணுங்கிற முனைப்புல தான் இந்திய வீரர்கள் ஆடுவாங்க. நான்காவது போட்டிக்கான இந்திய அணியில 3 வீரர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கு சரியான பலன் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ளல. இதே மாதிரி வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமியும் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தல. நாளைக்கு நடக்க போற போட்டியில அணியில ஏதாவது ஒரு மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை யுவராஜ் சிங், புவனேஸ்வர் குமார் மீண்டும் களத்துக்கு வரலாம். இந்திய நேரப்படி இரவு 7:30 மணிக்கு ஆட்டம் தொடங்குது. நான்காவது போட்டியில west indies அணி சம பலத்தோட பேட்டிங் பந்துவீச்சு ரெண்டுலையுமே கலக்குச்சு. அதே உத்வேகத்துல நாளைக்கு நடைபெறக்கூடிய போட்டியிலும் 2-2 என்ற கணக்குல சமன் செய்யறதுக்கு ஆர்வத்தோட விளையாடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இது பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.